மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதிகளிலே நடைபெறவுள்ள கச்சதீவு உயர் திருவிழாக்குரிய ஏற்பாடு கலந்துரையாடல் நடைபெற்றது இன்றைய இந்த கலந்துரையாடலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மறை மாவட்டத்தினுடைய குறு முதல்வர் அவர்களும் இந்திய துணை தூதரக அதிகாரிகளும் கடற்படையினுடைய பிரதி தளபதி அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் இன்றைய இந்த கலந்துரையாடலே இந்த திருவிழா தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்து கொள்ளப்பட்டது அதிலே முதற்கட்டமாக தற்போது இந்த கச்சதீவு பிரதேசம் பொதுமக்களுடைய அந்த வழிபாட்டு இடத்திற்கு ஏற்ற வகையிலே தயார்படுத்துவதற்குரிய சுத்த நடவடிக்கைகள் கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன இந்த செயற்பாட்டிலே பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச இலகங்களை சார்ந்த உத்தியோகத்தர்கள் நேரடியாக அடுத்த வாரம் நேரடியாக கச்சேரிவுக்கு சென்று அங்கு தங்களுடைய நிலைமைகளை அவதாரித்து அது தொடர்பாக எங்களுக்கு அறிக்கைகளை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள் இதேவேளையிலே அன்றைய அன்றைய அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளுகின்ற ஜாத்திரர்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று கலந்துவிடப்பட்டன குறிப்பாக அங்கு குடிநீர் விநியோகம் மற்றும் நல்ல கூட வசதிகள் தொடர்பாக ஆராயப்பட்டது இன்றைய இம்முறை இவரிடம் இலங்கையினை சேர்ந்த நான்காயிரம் ஜாத்திரிகர்களும் இந்தியாவினைச் சேர்ந்த நான்காயிரம் ஜாத்திரிகளுமாக எண்ணாயிரம் ஜாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் ஏனைய பேருமாக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை கவனிப்ப ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது இன்றைய கலந்துரையாடலே இந்த அவர்களுக்குரிய உணவு வசதிகள் கலந்து கொள்கின்ற ஜாத்திரளுக்குரிய உணவு வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே ஜாத்திரிகர்களுக்கு பதினான்காம் தேதி இரவு உணவும் அதே வேளையிலே பதினைந்தாம் தேதி அவர்களுக்குரிய காலை உணவும் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது இந்த போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சேவையினுடைய பஸ் வண்டிகளும் தனியார் பஸ் வண்டிகளும் பயன்படுத்தப்பட இருக்கின்றன பதினான்காம் தேதி காலை நான்கு மணி முதல் பதினொன்று முப்பது வரை ஜாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் புறப்படும் அதேவேளையிலேயே அவர்களுக்குரிய போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தீவிலிருந்து இங்கு கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழி கட்டணமாக ஆயிரம் ரூபாவும் இருந்து கச்சதீவுக்கு செல்வதற்கான வழி கட்டணமாக ஆயிரத்தி முன்னூறு ரூபாவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இத்தகைய படகு சேவைகளில் ஈடுபடுகின்ற தனியார் படகுகள் தங்களுடைய அந்த படகுகளை பொதுமக்கள் அந்த இத்தகைய பிரயாணத்திற்கு ஏற்ற வகையிலே அதற்குரிய சான்றிதழ்களை பெற்றுமா பெற்றுக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை கடற்படையினர் மூலம் மேற்கொள்ளுமாறும் எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற ஜாத்திரியர்கள் தங்களுடைய சுகாதார செயற்பாடுகளை பரிசீலிப்பதற்காக எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர்களுடைய இன்றைய இந்த கலந்துரையாடலே கலந்து கொண்டார்கள் கடந்த வருடத்திலே ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அதில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகளும் இம்முறை கலந்துரையாடப்பட்டது சுங்க திரைக்கணத்தினுடைய பிரசன்னமும் இன்றைய கூட்டத்திலே இருந்து இருந்திருக்கின்றது ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பயணிகளே அதாவது இந்த ஜாத்திரியர்களை சரியான முறையிலே அவர்களை அந்த நடைமுறைகளுக்கு அமைவாக அவர்களை வரவேற்று அவர்களை இந்த ஆலய தரிசனத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது பெரும்பான்மை தொடர்பாக அடுத்த கட்ட கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு எடுக்க வேண்டிய இறுதி தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கின்றது நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்றது இந்த கூட்டத்திலே சில முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது பல்வேறு விடயங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்துடைய இந்த திண்மக்கல் வகல் அல்லது இந்த வழி மாசடைதல் தொடர்பான விடயங்களும் கலந்துரையிடப்பட்டு பொதுமக்களுக்கு அசௌரியத்தை ஏற்படுத்துகின்ற இந்த ஒலி பாவனையை கட்டுப்படுத்துவது தொடர்பாக நாங்கள் இதிலே எங்களுடைய சில தீர்மானங்களை எடுத்திருந்தோம் அந்த தீர்மானங்களை நாங்கள் போலீசாருக்கு வழங்க இருக்கின்றோம் அதாவது குறிப்பாக ஆலயங்கள் மற்றும் பல நிகழ்வுகளிலே பொது நிகழ்வுகளிலே நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதற்கு புறம்பாக அயலிலே வசிக்கின்ற பலருக்கும் இந்த ஒலிபெருக்கிகளாலே பாரிய இடர்பாடுகள் ஏற்படுவதாக எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே ஆலயங்கள் நான் தயவாக வேண்டிக் கொள்வது இந்த ஆலயங்கள் தங்களுடைய இந்த வழிபாட்டு சமய வழிபாட்டு அனுஷ்டானங்களை மேற்கொள்கின்ற போது அயலிலே இருக்கின்ற பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையிலே அவர்களுடைய ஒலிபெருக்கிகளை பொருத்திக் கொள்வது மிகவும் வேண்டப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது ஏனென்றால் ஆலயத்திலிருந்து மிக தொலைவிலே உள்ள இடங்களிலே இந்த ஒலிபெருக்கிகள் ஒலி பெருக்கிகள் பொருத்தப்பட்டு அங்கே அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பப்படுகின்றது ஆகவே அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய ஆலய அதனுடைய நிர்வாகிகள் அல்லது அதனுடைய தர்மகர்த்தாக்களை தயவாக வேண்டிக் கொள்வது உங்களுடைய ஆலய பூசைகளை ஏனைய பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையிலே மட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு வினயமாக கேட்டுக்கொள்கின்ற அதே வேளையிலே ஏனைய நிகழ்வுகளிலும் இரவுகளிலே நடைபெறுகின்ற அல்லது பகலிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே அவரிவிதமான சத்த ஒலிகளோடு நிகழ்வுகள் நடைபெறுகின்றது இதனாலே அந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு மட்டுமல்ல அயலிலே வசிக்கின்ற வயோதிபர்கள் ஏனைய கல்வி கேட்கின்ற மாணவர்களுக்கு பல அசௌரியங்கள் ஏற்படுகின்றன குறிப்பாக இந்த கல்வி கேட்கின்ற மாணவர்கள் இத வேலைகளிலே தங்களுடைய கல்விக்கு இடையூறு ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம் ஆகவே அந்த வகையிலே அதை நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை அதாவது போலீசார் உண்மையிலே அதற்குரிய எத்தனை டெசிமெல் என்ற அளவிலே அதனை அதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை போலீசாருக்கு இருக்கின்றது இது தொடர்பாக நாங்கள் எடுத்து மூலம் போலீசாருக்கு அறிவிக்க இருக்கின்றோம் ஆகவே போலீசார் மூலம் நடவடிக்கை எடுப்பதற்கு முதற்கட்டமாக அனைவரும் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்ற போது அந்த நிகழ்வை கேட்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது ஆகவே அதனை மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே சில இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது அங்கே ஆட்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளாத போது குறைவாக இருக்கின்ற போதும் பெருக்கிகள் பல இடங்களிலே அதாவது பல கிலோமீ ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட வகையிலே அல்லது பல தூரங்களிலே அந்த பெருக்கிகள் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த அயல் பகுதிகளிலே வாழுகின்றவர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு உள்ளாகின்றார்கள் ஆகவே இது தொடர்பாக இந்த நிகழ்வுகளை நடத்துவோர்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்தி செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு தொடர்பாக பொதுமக்கள் இவ்வாறான அசௌரியங்கள் நாங்கள் நேற்று நடந்த கலந்துரையாளே பொதுமக்களுக்கு இது தொடர்பாக தெளிவுபடுத்தலை வழங்கியிருக்கின்றோம் ஆக இவ்வாறான அசௌரியங்கள் ஏற்படுத்துகின்ற பொதுமக்கள் உடனடியாகவே உங்களுடைய முறைப்பாடுகளை பிரதேச பிரதேசங்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலாளர்கள் அதனை உடனடியாகவே போலீசாருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த ஒலியினுடைய அளவை மட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வார்கள் அதற்கு நாம் கேட்டுக்கொள்கின்றபடியும் அந்த ஒலியை சரியான அளவிலே ஏனையவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையிலே நீங்கள் பயன்படுத்துகின்ற போது எந்தவிதமான இடையூறும் அங்கு ஏற்படாமல் இருக்கும் ஜார்கண்ட மாவட்டத்திலே இந்த வழி மாசுபடுதல் தொடர்பாக சுற்றாடல் அதிகார சபையினாலே கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன ஏற்கனவே இருந்த இயந்திரங்கள் பழுது பார்க்கப்பட்டு தற்போது அவை மீள பொருத்தப்பட்டிருக்கின்றன அதன் அடிப்படையிலே மாவட்டத்தினுடைய இந்த மாடுபடுதலுடைய தன்மைகள் தொடர்ச்சியாக அவர்களாலே கண்காணிக்கப்பட்டு எங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன